JKT YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்லி. மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் நம்ம பேச எடுத்துக்கிட்டது வந்து psoriasis. psoriasis ஏற்கனவே 2-3 தடவை நம்ம பேசியிருக்கோம். இருந்தாலுமே அதில் வந்து நிறைய மக்களுக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் வர்றதுனால இந்த இதில் வந்து சொரியாசிஸில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குங்க. கட்டேட் psoriasis இருக்குது, ஸ்கேல்ப் psoriasis இருக்குது, பாமோபிளான்டர் psoriasis இருக்குது, எரித்ரோடர்மா, அது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஸ்டேஜ். ஸோ அந்த மாதிரி வர்றதுல வந்து ஜெனரலைஸ்டு psoriasis வந்து எல்லா இடத்துலையும் வரும். மெயின் வந்து அவங்களோட இது வந்து presenting with erythematous scaly plaque, இதுதான் அவங்களுடைய ப்ரெசென்டிங் இது இருக்கும். அதாவது சிவந்த அப்படி லேசாக சொரிய சொரிய செதில் செதிலாக உதிரும், வெள்ளை வெள்ளை சில்வரி ஸ்கேல்னு சொல்லுவோம். அப்புறம் ஆஸ்பிட் சைனுங்கிறது வந்து ஒரு இது, அதாவது நம்ம அப்படியே ஒரு கிளாஸ் ஸ்லைடு எடுத்துட்டு அவங்களோட ரிலேஷன் எப்படி சொரிஞ்சிட்டே போனால் புள்ளி புள்ளியாக வரும், ப்ளீடிங் ஸ்பாட், கேபிலரி இதோட எண்டு வந்து தெரியும். ஸோ இந்த மாதிரி இருக்குதுனாலே இவங்களுக்கு வந்து இந்த நோய் வந்து ஜீன்ல மாற்றம் வர்றதுனால தான் வந்து வருது. ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த நோயோட வாழ கற்றுக்கணும். அந்த ஜீன் தெரப்பி வந்து கண்டுபிடிச்சு அது வந்து அண்டர் treatment டுக்கு வர்ற வரலும் அவங்க வந்து நோயோட வாழ கற்றுக்கணும். எது பண்ணுனா அதிகமாகுதோ அதை பண்ணக்கூடாது, எது பண்ணுனா குறையுதோ அதை வந்து தாராளமாக பண்ணணும். இந்த மாதிரி வந்து இது பண்ணணும். அடுத்து வந்து இவங்களுக்கு எப்பவுமே வந்து ஜீன் மாற்றத்தினால வரும். ஆனால் ட்ரிகரிங் ஃபேக்டருங்கிறது வந்து இன்ஃபெக்ஷன் தான். அந்த ட்ரிகரிங் ஃபேக்டர் வராமல் பார்த்துக்கணும். ரொம்ப காமனாக இன்ஃபெக்ஷன் எங்கே வரும்னா சோர் த்ரோட்டு, காது மூக்கு தொண்டை, இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், லேடிஸ்னா வந்து வெஜைனா, அதுக்கப்புறம் வந்து அமீபியாசிஸ். ஸோ இவங்கெல்லாம் வருஷத்துக்கு 2 தடவை கரெக்டாக வந்து டிவார்மிங் பண்ணிக்கிடணும், மாத்திரை அல்பெண்டசோல் எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து சோர் த்ரோட் வராமல் இருக்கணும். எங்கே போனாலும் இவங்க தண்ணியை வந்து கையில் தூக்கிடணும். அவங்களோட தண்ணி தான் இது பண்ணணும். அது போக மீதி எங்கேயா குடிக்கணும்னு இருந்தால் சுகர் பேஷண்ட் இல்லைன்னா இளநீ இல்லைன்னா ஐஸ் போடாத கரும்பு சாறு குடிக்கணும். சுகர் பேஷண்ட் இருந்தாங்கன்னா ஃப்ரூட் ஜூஸ் மட்டும் அக்கேஷனலாக குடிச்சிக்கிடலாம். இல்லைன்னா வெறும் தண்ணி தான், அது பாட்டில் வாட்டர் ஒன்று வாங்கி குடிச்சிக்கலாம். தினசரி நைட் படுக்க போகிறதுக்கு முன்னாடி ப்ரிவென்டிவ் தாங்க. தினசரி நைட் படுக்க போகிற முன்னாடி வெந்நி வச்சு உப்பு போட்டு வாய் கொப்பளிக்கணும். அது வந்து பல்ல இருந்து எதுவும் ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கணும். சோத்ரோட்டையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணணும். அடுத்து வந்து எங்கே குளிக்க போனாலுமே, அருவி எங்கே குளிக்க போனாலுமே காதுக்குள்ளே தண்ணி போகாமல் பார்த்துக்கிடணும். காதில் ஒன்றும் ப்ளக் பண்ணிக்கிடணும். இல்லைன்னா காதில் வந்து தண்ணி போகாத மாதிரி அவங்க ப்ரிகாஷன் அதுக்கு எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து நீர்க்கடுப்பு வராமல் பார்த்துக்கிடணும். நீர்க்கடுப்பு வந்ததுன்னா அவங்க வந்து அதுவும் வந்து அக்ரவேட் பண்ணி ட்ரிகர் பண்ணி விட்ரும், அதிகமாக்கி விட்டுடும். ஸோ நீர்க்கடுப்பு வராமன்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா ரெகுலராக வந்து தண்ணி வந்து 4 லிட்டர் இல்லைன்னா 3 லிட்டர் எடுக்கணும். இடையில வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இளநீ குடிச்சிக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து 15 நாளைக்கு ஒருக்கா இல்லைன்னா மாதம் ஒருக்கா பார்லி அரிசி வேக வச்சு குடிக்கலாம். வாழைப்பூ வாழைத்தண்டு உணவுல வந்து எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நீர்க்கடுப்பு வராது. இந்த மாதிரி வர்றவங்க வந்து லேசாக ஃபீவர் வந்தாலும் உடனடியாக வந்து அருகில் உள்ள டாக்டர்கிட்ட காமிச்சு எனக்கு இந்த மாதிரி இதை கண்ட்ரோல் பண்ணலைன்னா வந்து அதிகமாகிடும், அதனால வந்து நான் வந்து இதுக்கு வந்திருக்கேன்னு சொன்னீங்கனாலே அவங்க புரிஞ்சுட்டு அதுக்கான treatment வந்து கரெக்டாக பண்ணிடுவாங்க. சரியா? அதுக்கப்புறம் வந்து இவங்க எல்லாருக்குமே வந்து ஸ்ட்ரெஸ்ஸு வந்து இதில் வந்து ரொம்ப அதிகப்படுத்துங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து கவலை இருக்க தான் செய்யும். ஏன்னா எனக்கு மட்டும் இப்படி இருக்கு, அது எதுவாக இருந்தாலுமே அந்த நோயோட வாழ கற்றுக்கணும். இதுதாங்க மெயினாக நான் கன்வே பண்ண வந்த ஒரே ஒரு இது பாயிண்ட் வந்து அந்த நோயோட வாழ கற்றுக்கிடணும். இந்த நோய் இருக்கிற எல்லாருக்கும் வந்து கடவுள் வந்து காம்பன்சேட்டரியா வேற ஒரு டேலண்ட் கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணியிருப்பாருங்க. அந்த டேலண்ட்ல நீங்கள் வந்து ஷைன் ஆகுங்க. ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் அதிகப்படுத்த அதிகப்படுத்த இந்த நோயோட தாக்கம் வந்து அதிகமாகும். ஸோ நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல், ஏன்னா ஸ்ட்ரெஸ் வந்து லீகோட்ரின் பார்த்து LT4 B4ன்னு இருக்குங்க. அந்த LTB4 தான் வந்து இந்த நோயோட பேசிக்காக வந்து ஆரம்பிச்சு வைக்கிறது. அது ஒரு லெவல் வந்து கூட ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வாழ மெடிடேஷன் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுடைய எண்ணங்களை வந்து டைவர்ட் பண்ணி வேறு உபயோகமான வேறு இதில் வந்து நீங்கள் ஒரு தொழிலையோ வேறு இதுலையோ வந்து உங்கள் கவனத்தை வந்து திசை திருப்பணும். இந்த நோய் வந்து ஆக்சுவலாக வந்து ஜீனில் மியூட்டேஷன் சொன்னேன் இல்லையா, ஜீனில் மியூட்டேஷன் ஆனால வந்து அது வந்து உள்ளுக்குள்ளேயே நிறைய நாள் டார்மெண்ட்டாக இருக்குங்க. டார்மெண்ட்னா நோய் இருக்கும், நோயோட ஜீன் மாற்றம் இருக்கும், ஆனால் அது ஒரு தன்மையை வந்து வெளிப்படுத்திக்காம இருக்கும், வெளிக்காட்டாம டார்மெண்ட்டாகவே இருக்கும். There will be some triggering factor வரும். ஒன்று ஒரு ப்ரொலாங்டு ஃபீவர் வரலாம், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு இது வந்ததுன்னா அதை வந்து ட்ரிகர் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் தான் இந்த நோய் வரும். அது எந்த ஏஜ்லேயே வரலாம். ரொம்ப காமன் வந்து 30 to 40 தான் ரொம்ப ஐடியல். ஆனால் வந்ததுன்னா வந்ததுக்கப்புறம் வந்து அது வந்து நோய் வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகாது. வந்து நோய்வாய்ப்பட்டவர்கள் வந்து கல்யாண வாழ்க்கை இது பண்ணலாம், தாராளமாக பண்ணிக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. சம்மந்தப்பட்ட ஒய்ஃபுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும், உங்களுக்கு வந்து இந்த நோய் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி அவங்களுக்கு ஏதாவது சந்தேகம் கல்யாணம் ஆன பிறகுமே அவங்க உங்களை பார்த்து இது பண்ணுறாங்கன்னா என்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க, நானே வந்து தெளிவாக வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பதில் வந்து சொல்லித்தரேன். It is நான் கண்டேஜியஸ். ஒருத்தங்கள்லேருந்து ஒருத்தங்களுக்கு பரவாது, இது தொற்று நோய் அல்ல. அதனால தைரியமாக இவங்களோட வந்து எல்லாருமே புழங்கலாம், அவங்களோட பெட்டை ஷேர் பண்ணிக்கலாம், அவங்க கூட அவங்க பிளேட்லேயே நம்ம சாப்பிடலாம். அதனால ஒன்றுமே ஆகாது. தைரியமாக வந்து இவங்க கூட ஃபேமிலி லைஃப்ல வந்து சில நேரம் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நபர் வந்து அவங்க ஒய்ஃபுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும். அதாவது இது வந்து தனக்கும் வந்து குடும்பத்தில் இருந்தால் நமக்கு வந்து இந்த நோய் வந்துருமோ அப்படின்னு. அந்த மாதிரி தயவு செஞ்சு யாருமே பயப்பட வேண்டாம். அந்த மாதிரி கண்டிப்பாக வராது. சம்மரில் ரொம்ப வேர்த்தனா அவங்களோட இது வந்து கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கும். ஸோ இவங்கெல்லாம் வந்து ரெகுலராக வந்து 2 குளியல் போடணுங்க. கண்டிப்பாக 2 குளியல் கட்டாயம் இது பண்ணணும். அடுத்து ஆக்சிலால வந்து தேவைன்னா வந்து பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் அது வந்து அலர்ஜி அதெல்லாம் கிரியேட் பண்ணும். அதனால பேசாமல் 2 தடவை நல்லா இது பண்ணலாம். டஸ்டிங் பவுடர் ஏதாவது மெடிக்கேட்டட் பவுடர் வந்து குளுக்கோனோசோல் இல்லைன்னா வந்து அந்த மாதிரி பவுடர் இருக்கும், அந்த பவுடர் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஏரேட்டடாக இருக்கணுங்க. அதுதான் மெயினாக. காற்று வந்து நல்லா படணும். இவங்களுக்கு வந்து அந்த காற்று படாமல் வந்து அந்த ஸ்வெட் இதாகிறதுனால தான் அந்த ஸ்மெல்லே அவங்க மேலே வந்து வரும். அதோட வந்து அவங்களுடைய கெமிக்கல்ஸ்லாம் வந்து கொஞ்சம் வருங்க. இன்ஃப்ளமேட்டரி பாத்வே வந்து கொஞ்சம் ட்ரிகர் ஆகி அதனாலேயே வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வர்றதுனால அது வந்து கொஞ்சம் ஒரு பேட் ஓடர் இருக்கும். அதை வந்து அவங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கிற மாதிரி அவங்களுக்கு என்ன பண்ணுனா அது குறையுதுங்கிறத கண்டுபிடிச்சு அதை வந்து இது வரணும். மெயினாக வந்து ஒரு வாஷ் கொடுத்தாலே நல்லா இதாயிடுங்க. ஆக்சுவலாக மட்டும் வாஷ் பண்ணாலும் சரி தான், இல்லைன்னா ஒரு மேலுக்கு மட்டும் ஒரு குளியல டக்குன்னு போட்டுட்டு வந்தாலும் சரிதான், இல்லை ஒரு மாய்ஸ்சரைஸ் டிஷ்யூ வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? அடுத்து வந்து அந்த சொந்தக்காரங்க கூட இருக்கவங்கெல்லாம் ஏதாவது சொல்லுவாங்களே அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு பயப்படவே வேண்டாம். எது என்ன சொன்னாலுமே இதனால வந்து இதை விட பெரிய மோசமான நோயெல்லாம் வாழ்றாங்க. ஆனால் இது வந்து நோய் வைஸ் ரொம்ப மோசமானது கிடையாது. ஆனால் காஸ்மெட்டிக் வைஸ் ரொம்ப மோசமானது. காஸ்மெட்டிக் இந்த அழகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, புற அழகு. மற்றபடி இந்த நோயினோட தாக்கம் வந்து ரொம்ப இருக்காது. ஒன்லி 60 வயசுக்கு மேலே அவங்களுக்கு ஆர்த்ரைட்டிஸ் வரலாம், நெயிலில் ப்ராப்ளம் வரலாம். இந்த ரெண்டு தான் இந்த நோயோட காம்ப்ளிகேஷன். நெயிலில் வந்து ப்ராப்ளம் வரும் கொஞ்சம். நெயில் வந்து டிஸ்ட்ரஃபி ஆகலாம், பிட்டிங் வரலாம், எடிமா வரலாம், அந்த மாதிரி நகத்தில் வந்து பாதிப்பு வரும். அப்படி இல்லைன்னா 60க்கு மேலே வந்து ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் கண்டிப்பாக இவங்களுக்கு மெஜாரிட்டிங்க 80% வந்து ஆர்த்ரைட்டிஸ் வரும். soriasis வந்தாலே ஆர்த்ரைட்டிஸ் வந்து ஃபாலோடு வரும். அடுத்து வந்து இந்த பாம்பில் இருக்கவங்கலாம் வந்து கையை வந்து நீட்டுறதுக்கு காமிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே யோசிக்கவே வேண்டாம். இதுவும் ஒரு வகையான நோய் தான் அப்படின்னு நினைச்சிட்டு அதை பற்றி நீங்கள் நினச்சி நினச்சி வருத்தப்பட வருத்தப்பட டென்ஷனாக டென்ஷனாக இது அதிகமாகுமே தவிர குறையாது. நீங்கள் என்னதான் treatment எடுத்தாலுமே ஸ்ட்ரெஸ் வந்து அதிகப்படுத்தி விட்டுடும். ஸோ ஸ்ட்ரெஸ் இல்லாமல் மெடிடேஷன் பண்ணலாம், யோகா பண்ணலாம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் வந்து உங்களோட கம்யூனிகேஷன் வந்து குறையா வச்சுக்கிட்டு ஆனால் உங்களோட ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து உள்ளே இருக்கிறனால புக்கு வாசிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஹாபி இது பண்ணி அந்த ஹாபிக்கு வந்து நீங்கள் இது பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய திறமை வந்து கண்டிப்பாக you will be provide with an extra talent. கண்டிப்பாக ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை வந்து கண்டறிஞ்சு அதில் வந்து நீங்கள் வந்து ஷைன் பண்ணலாம். இவங்களுக்கு எல்லாருமே வந்து ஐக்யூ வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். ஐக்யூ வந்து குறையாவே இருக்க மாட்டாங்க. எல்லா சொரியாட்டிக் பேஷண்ட்டும் வந்து ஐக்யூ வந்து லெவல் வந்து ஜாஸ்தி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால அந்த மாதிரி இது பண்ணட்டும். அருகில் இருக்கவர்கள், சுற்றத்தார், அடுத்து ஒய்ஃபு, இவங்க எல்லாருமே வந்து இந்த நோயை பற்றி பயப்படவோ ஐயரப்படவோ அருவருப்படவோ வேண்டாம். ஆனால் இது வந்து ஒட்டுவாரட்டி கிடையாது. அதனால வந்து இந்த நோயோட வாழ கற்றுக்கோங்க. அன்டில் ஜீன் தெரப்பி is கண்டுபிடிக்கப்பட்டு அந்த ஜீன் தெரப்பி வந்து treatment டுக்கு வர்ற வரலும் இவங்க வந்து இந்த நோயோட தான் வாழ கற்றுக்கணும். மற்றவங்களுக்கு பற்றி வர பற்றி கவலையப்பட வேண்டாம். கண்டிப்பாக இது வந்து யாருக்கும் பரவாது, யாருக்கும் பரவாது, யாருக்கும் பரவாது. ஸோ அதில் வந்து பேஷண்ட்டும் உறுதியாக இருந்துக்கோங்க, பேஷண்ட் கூட புழங்குறவங்களும் உறுதியாக இருந்துக்கலாம். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது வந்து ஒட்டுவாரட்டி கிடையாது. ஒருத்தங்கிட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு பரவாது. இது வந்து ஜீன் மூலம் பரவுது, சரியா? அதனால ஜீனில் வர்ற மாற்றத்தினால, ஜீன்லையுமே ஜீனில் ஏற்படுற மாற்றம், ஜீன் மியூட்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம், அதனால வருது. இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திக்க வர நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.